Hi everyone, நான் நவீனா பேசுகிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக ஓவியாக்காக. Oviya, you are such a amazing person. உங்கள் மாதிரி ஆள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் வந்து உங்கள் மாதிரி ஆளுங்களாம் வந்து யுவர் ஜாம்னு சொல்லுவாங்க, which means ஒரு ஒரு வெரி ரேர் கிடைக்கிறதுக்கு உங்கள் மாதிரி ஆளுங்க. So we appreciate it. Okay, ஒருத்தர் கார்னர் பண்ணால் அவங்கள வந்து அஹ், சொல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து செஞ்சாங்கன்னு சொல்கிற, ஐ மீன் லைக் நம்ம செய்யாத ஒரு விஷயம், ஆனால் அவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு வரும். அப்புறம் இன்னொன்று வந்து சீன் சீன்றது அந்த அந்த மனம், you know தூரத்துல வந்து சீண்டிட்டுலாம் இருப்பாங்க. அந்த ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், because I came across personally. இப்போவும் அதான் ஓடிட்டு இருக்கு. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம், சீண்டிட்டு இருப்பாங்க. நம்ம பாட்டு போவோம், சீண்டுவாங்க. அப்புறம் என்னது, ஆஹ் ஏதோ நம்ம நல்ல விஷயத்த பண்ணா யாருமே பிடிக்காது. நம்ம டிஃப்ரெண்டா இருந்தா கண்டிப்பா யாருமே பிடிக்காது. சேர்ந்து ஜாடா போடுறது ரைசா மாதிரியா இருந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே, ஸோ நான் ரைசா பத்திலாம் பேச விரும்பல. She's just new. So அவங்க பேக்ரவுண்ட் எனக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. ஓகே, யார் பத்தியும் தெரியாது. ஓவியாவோட இன்டர்வியூ மட்டும் தான் நான் பார்த்திருக்கேன். So I like since then. Okay, படம்லாம் பார்த்திருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆஹ் ஓவியா வந்து ஆஹ் கடுப்பாயி ஏசிட்டாங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஆஹ் ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் பேசாத, அவங்க வந்து சரியில்லை, ஓகே, அவங்க போய் ரீச் பண்ண வேணாம், அவங்க வந்து கெட்டது அப்படி இப்படின்னாங்க. நான் சொல்வேன், நான் போய் பேசுவேன், நானா பட்டு வரைக்கும் நான் போய் பேசுவேன். அதே மாதிரி தான் ஓவியாவுக்கு நடந்துச்சு. என்னன்னா, ஜூலி வந்து she's such a backstabber and அவங்க வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா, நீ மன வருத்தத்துல இருக்கும்போது உனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் சொல்லி ஆஹ் மனசை தேத்து வச்சது வந்து ஆஹ் ஓவியா. ஓகே, ஸோ அவங்க வந்து she got back step. அந்த ஆத்திரத்துல தாங்க முடியாம தான் பீச்சுன்னு சொன்னாங்க, போடின்ட்டாங்க. ஓகேயா, பிச்சுன்னு சொல்லலாம் மேட்ரே இல்லை. Baby, you just did a very good job by saying that. ஏன்னா வெளியே வந்து பல பேர் பல மாதிரி பேசுறாங்க. ஓகே, ஸோ நேரடியாக அனுபவப்பட்டு இதை சொல்றது மேட்ரே இல்லை. ஏன்னா தெரியாதவங்களை போய் நீ ஒரு பீச்சுன்னு சொன்னா அது கண்டிப்பா ஒரு மேட்டர் ப்ராப்ளம் இருக்கும். ஆனா தெரிஞ்சு பழகி அடிபட்டு குத்தி வாங்கலாம், ஐ மீன் பேக் ஸ்டெப் வாங்கிலாம் ஆஹ், இவங்களெல்லாம் பீச்சுன்னு சொல்றது தப்பே இல்லை. Okay, so be yourself. Just come out if you can't handle with those mental disordered people. Okay, நாங்களாம் இருக்கோம். நாங்க மலேசியா மட்டும் இல்லை, சுத்தி ஆல் ஓவர் the countries. நாங்க வந்து we are there to support you, Oviya. So if you can't, just come on, baby. You already win the title. Okay வா, come on. If you can stay, stay. நாங்க இருக்கோம் உங்களை வெளியாக்க விடாம. <laughs> ஆஹ் அதாவது என்னன்னா, ஹேஷ்டேக் ஓவியா ஆர்மி. ஸோ ட்விட்டரில் வந்து அது காலையில் போஸ்ட் பண்ணும்போது எனக்கு சந்தோஷமா கேட்க, because I'm not the only one who is having the same thought, and keep supporting Oviya. Okay, bye.